பிறப்பின் வருவது யாதெனக் கேட்டேன், பிறந்து பார் என இறைவன் பணித்தான். பிறப்புன்னா என்னன்னு கேட்டானா, நீ பிறந்து பாடுறா அப்படின்னு கடவுள் சொன்னானா. கல்வி என்பது யாதெனக் கேட்டேன், கற்றுப்பார் என இறைவன் பணித்தான். படிப்புன்னா என்னங்க, பள்ளிக்கூடம் போய் படிச்சு பாடுறா கடவுள் சொன்னான். செல்வம் என்பது யாதெனக் கேட்டேன், சேர்த்து பார் என இறைவன் பணித்தான். மனையாள் சுகம் எனில் யாதெனக் கேட்டேன், மணந்து பார் என இறைவன் பணித்தான். பிள்ளைகள் பெறுவது யாதெனக் கேட்டேன், பெற்றுப்பார் என இறைவன் பணித்தான். வறுமை என்பது யாதெனக் கேட்டேன், வாடிப்பார் என இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதெனக் கேட்டேன், முதிர்ந்து பார் என இறைவன் பணித்தான். எல்லாம் பார்த்தாச்சுங்க. இறப்பின் பின்னது யாதெனக் கேட்டேன், இறந்து பார் என இறைவன் பணித்தான். சத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும், செத்து பாடுறா கடவுள் சொல்றானா. இவன் சொல்றான், அனுபவித்தேதான் அறிவது அறிவெனில். எல்லாமே நான் நடந்ததுக்கு அப்புறம் அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்கணும்னா, அனுபவித்தேதான் அறிவது அறிவெனில் ஆண்டவனே நீ ஏன் தான் என்றேன். ஆண்டவன் மெல்ல என் அருகினில் வந்து அனுபவமே அது நான் தான் என்றான்.